ஒருத்தங்க நம்ம மீது அளவு கடந்த அன்பு வைக்கிறாங்க, நம்ம தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நமக்காக வாழ்றாங்க அப்படின்னா நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பரிசு என்னதான் இருக்கணும் தெரியுமா? நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு கரெக்டா நம்ம நடக்கணுங்க. இன்னைக்கு பாருங்க, இப்படி அளவு கடந்த அன்பு ஒருத்தங்க மேல நம்ம வைக்கிறோம்னா அந்த நம்பிக்கைக்கு அவங்க பாத்திரம் கரெக்டானவங்களா இருக்காங்களா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் அளவு கடந்த அன்பு வைக்கிறவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றவங்க பெருகிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா ஒருத்தங்க உங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க, நீங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மரியாதையெல்லாம் தாராங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கைக்கு உரியவங்களா இருங்க, அதே போதுங்க. நீங்க அதுக்காக காசு பணம் நிறைய கொடுக்கணும் அப்படின்னா அவசியமே இல்லைங்க. உங்க நம்பிக்கை அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க உண்மையா இருங்க.